மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பேருந்துகளில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வசதியை ஏற்படுத்தி தரும் வழக்கில் வந்து நீதிமன்றம் வந்து ஒரு புதிய உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் வந்து உள்ள மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையை வந்து மேம்படுத்த வந்து அரசு வந்து பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அவர்களுக்கு வந்து படிப்பிலும் வேலை வாய்ப்பிலும் சில இடஒதுக்கீடுகளை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பொது இடங்களில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பயணத்திற்கு தேவையான வசதிகளை செய்யப்படலை. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரசு தனியார் பேருந்துகளில் வந்து மாற்றுத்திறனாளிகள் ஏறி இறங்கும் வகையில் வந்து வசதி இல்லை. இது குறித்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்த நிலையில் இது போன்ற வழக்குகளில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து பல உத்தரவுகளை வந்து ஏற்கனவே பிறப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில் மனுவை வந்து பரிசீலனை செய்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து செயலாளர் வந்து பதிலளிக்க வேண்டும்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் வந்து எளிதில் ஏறி இறங்கும் வகையில் வந்து உரிய ஏற்பாடுகளை வந்து செய்ய வேண்டும் என்று வந்து மாற்றுத்திறனாளிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் சார்பில் புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்தும் போதே வந்து தனியார் பேருந்துகளுக்கு உரிமம் வழங்குவதற்கு முன்பே மாற்றுத்திறனாளிகள் ஏறி இறங்கும் வகையில் ஏற்பாடு செய்ய உரிய உத்தரவு வந்து பிறப்பிக்க வேண்டும் என வந்து மனுவில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.